மாங்காய் யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஃபியூவாக தான் இருப்பாங்க நான் நினைக்கிறேன். எனக்கு மாங்காய் ரொம்ப பிடிக்கும். கடைக்கு போயிருந்தேன், மாங்காய் பார்த்தேன். சரி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க. வாங்கிட்டு வந்து அழகாக கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள் போட்டு வச்சுட்டேன். அன்றைக்கி வந்து சாட்டர்டே மார்னிங் அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பிட்டேன். கிளம்புனதுக்கப்புறம் ரொம்ப சிம்பிளாக தான் ஒரு சுடிதார் போட்டு ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு கிளம்பிட்டேன். அம்மா வந்து பொட்டு கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்க ஆசை ஏன் கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொட்டு வச்சுட்டு மேலேயும் குங்குமம் வச்சுட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஃபைனலாக என்னோடய அவுட்புட் வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. என்னோடய பொண்ணு வந்து மீன்மேல் இந்த ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு நான் இதெல்லாம் வருவேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அப்புறம் வேறு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து இதை போட்டுக்கோமா அப்படின்னு சொன்னோடனே அவளுக்கு உம்முன்னு ஆகிட்டா. அவளுக்கு அந்த ட்ரெஸ் பிடிக்கல போல், கொஞ்சம் நீட்டாக போகணுண்டா அப்படின்னு சொல்லி அவளை கன்வின்ஸ் பண்ணிட்டு அப்புறம் அவளுக்கு தலைவாரி விட்டுட்டு அவளை அதுக்கப்புறம் அவளுக்கு ஜூஸ் வாங்கி தரேன் அது வாங்கி தரேன்னு சொல்லி அவளை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணேன். இந்த ரெண்டு பொட்டு கொடுத்தா இது ரெண்டுமே வேணாம், எனக்கு ஐலைனர் வச்சு விடுங்க அதுவே போதும் அப்படின்னு சொன்னான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவள் ஐலைனரில் வந்து பொட்டு வச்சு விட்டு அப்புறம் அவள் போய் கண்ணாடியில் பார்த்துட்டு இருந்தா, மேலே ஒட்டிக்கிச்சா மேலே ஒட்டிக்கிச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் ஒட்டல, வாடி மெலிசாக தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்புறமா வந்து வெளியே போகலான்னு சொல்லி பார்த்தா துணி நிறைய வச்சுருந்தேன், காய வச்சிடலான்னு சொல்லி கடகடன்னு போயிட்டு காய வச்சுட்டு வந்தால் பயங்கர வெயில். ஐயோ எனக்கு தலையே சுற்ற ஆரம்பிச்சிச்சு. சரி கொஞ்சம் நேரம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்தா அப்போ தான் ஞாபகம் வருது மாங்காய் வச்சது. இருடா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு நானும் அவளும் சாப்பிட்டுட்டு இருந்தோம். பயங்கர புளிப்பு, எனக்கு காது வரைக்கும் ஏற ஆரம்பிச்சிச்சு. அன்றைக்கி வந்து ஒரு கேக் ஆர்டர் இருந்தது. அந்த கேக் ஆர்டர் கேன்சல் ஆகிடுச்சு. சரி இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். போகிற வழியில் ஒரு ஜூஸ் கடை பார்த்தேன். ரெண்டு ஜூஸ் வாங்கினேன். ஒன் டுவெண்ட்டி சொன்னாங்க. அங்கேருந்து ரெண்டு ஜூஸ் வாங்கிட்டு ஸ்வீட் லைம் ஜூஸ் தான் அயனாவரம் ரோட்டில் இருந்தது, வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இது நடுவில் வந்து கேக் கொண்டு போன கேக் வந்துட்டு என் பொண்ணு கட் பண்ணால் நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் கேக் நல்லாவே இருந்தது. ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் ஒன் கேஜி தான் கேன்சல் ஆன கேக்கு. நான் எங்கள் வீட்டுக்கு அதுவே பத்தாது. நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு அப்புறம் ஈவினிங் டைமில் போல் கொஞ்சம் வெயில் தாந்தமே நானும் அம்மா எல்லாருமே கிளம்பி மறுபடியும் வந்துட்டோம். என்னோடய சேனல் தொடர்ந்து பார்த்துட்ருக்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப thanks. And support பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. Bye.